சுதா, சுதா. அம்மாடி ஜோதி, என்ன படிக்காம இங்க உட்காந்துருக்கா? செல்லு நோண்டிட்டு இருக்கா, போய் படிப்போ.
சும்மா பாத்துருந்தேன்ப்பா.
காலேஜ் கிளம்பல?
காலேஜ்ல லீவ் விட்டாச்சுப்பா.
ஆனா அக்கா போயிருக்கா?
அக்காக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா, அதுக்காக போயிருக்கா. எனக்கு மட்டும் தான் லீவு.
சரி, லீவ் விட்டாச்சுல, போய் படிக்க வேண்டியதானே? எப்ப பார்த்து செல்லையே பார்த்துட்டு இருக்க.
நீங்க கடைக்கு போற நேரத்துல நான் படிப்பேன்ப்பா. அப்புறம் நீங்க இப்ப வரீங்க, நான் செல்ல பாத்துட்டு இருக்கேன்.
செல்லு பார்த்து நோண்டலாம் போதும், போய் படி ஒழுங்கா. காலேஜுக்கு அவ்வளவு பணம் கட்டிருக்கல, சும்மாவா?
சரிப்பா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு ஃபர்ஸ்ட் கிரேட் எடுப்பேன்.
ஏதோ சொல்ற, சரி நடக்குதான்னு பாப்போம். எங்க உங்க அம்மா எங்க போயிட்டாவ?
அம்மா கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காங்க.
அம்மா கிச்சன்ல இருக்காளா? சரி, அம்மாக்காவது நீ ஹெல்ப் பண்ண வேண்டியதானே?
அதான் பாட்டி இருக்காங்கல்ல ஹெல்ப் பண்ண.
எது சொன்னாலும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வச்சுக்கோமா நீ.
ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க? இங்க இருக்கிற வரைக்கும் தான் நான் ஃப்ரீயா இருப்பேன். போற இடத்துல நான் தானேப்பா எல்லாம் செஞ்சாகணும்.
நீ தான் செய்யணும், அதுக்கு இப்பயே கத்துக்க வேண்டியதானே?
அதெல்லாம் அப்போதைக்கு பாத்துக்கலாம்ப்பா. இப்போ ஏன்னா உங்களுக்கு அம்மா தானே கூப்பிடணும். இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
சுதா, என்ன பண்ற கிச்சன்ல? இங்க வா.
அம்மாடி சுதா, நான் சமையல் கட்டில் மற்ற வேலையெல்லாம் பாத்துக்கிறேன். மாப்பிள்ளை எவ்வளோ நேரம் கூப்பிடாரு, போய் பாரு போ. அது இல்லம்மா, இந்த குக்கர் மக்கர் பண்ணோம், அதனால தான் பக்கத்துலேயே நின்று எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியதா இருக்கு. பரவாயில்ல போமா, நான் பாத்துக்கிறேன். நான் சமைக்காததா குக்கர்ல மாப்பிள்ளை வேற ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்காரு, அப்புறம் கோமாயிர போறாரு. போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு கேட்டுட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிம்மா, பக்கத்துலேயே இருமா. குக்கர் விசில் மேல தண்ணி பொங்கி ஊத்தும், அப்போதைக்கு கரண்டி வச்சு தட்டி விடு, அப்புறம் சரியாயிரும். சரித்தா, நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஆ சரிம்மா. ஆ சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? அம்மாவும் அப்பாவும் என்ன பேசுறாங்கன்னு நம்மளும் கவனிப்போம்.
எத்தனை வாட்டி கூப்பிடுறது சுதா சுதான்னு? அப்படி என்ன பண்ணிட்டு இருந்த கிச்சன்ல?
குக்கர் வேற மக்கர் பண்ணிட்டு இருக்குங்க, அதனால நான் பக்கத்துலேயே நின்று இருந்தேன். இப்பதான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன் பாத்துக்கோமான்ட்டு. அதான்.
அப்படியா, சரி சரி, ஒரு எட்டு போய் அப்பா போய் பாத்துருலாமா?
மாமா பார்க்க போகணுமா?
ஆமா ஆமா, அங்கேயே இப்ப பிரச்சனையா இருந்திருக்குல, நம்ம எதுவுமே விசாரிக்கவே இல்ல. நானும் கடை வேலையா பொழுதுனைக்கு கடையிலே இருந்துட்டேன். இல்ல போயும் அம்மா அப்பா என்ன ஏதுன்னு கேட்டுக்கவே இல்ல. சரி அதான் நீ வரியான்னு கேட்டேன். தங்கச்சி வேற வந்திருக்கான், சரி அதையும் அப்படியே பாத்துட்டு வந்துடலாமா? அப்பா சொன்னாரு கடையில இருக்கும் போது தங்கச்சி வந்திருக்குன்னு, அதான் நீ கொஞ்சம் கூட வாமே.
அப்படியா, சரி, கொஞ்சம் சமைக்கிற வேலை இருக்கு எனக்கு, முடிச்சிட்டு வரேனே.
கடை வேலையா நானே விட்டுட்டு வந்துட்டேன். இப்ப என்ன சமைக்கிற வேலை உனக்கு? அதான் உங்க அம்மா இருக்காங்களா, அவங்க பாத்துக்குவாங்க, நீ வா.
உங்களே கொஞ்சம் வயசானவங்க, ஏங்க அவங்களுக்கு வேலை வைக்கணும்? அம்மா இங்க வந்ததுல இருந்து அம்மாக்கு எந்த வேலையும் வைக்கிறது இல்லை நானு. அம்மாவா நான் சேரேன் குடுறீங்கும், அப்ப கூட வேணாமா விடுமான்ருவேன். அதாங்க யோசிக்கிறேன்.
பாப்பா ஜோதி இருக்கால, அவ பாத்துக்குவா விடு.
அப்பா எனக்கு படிக்கிற வேலை நிறைய இருக்கு.
ஏமா இப்போதான் காலேஜ் லீவ் விட்டாங்க, படிக்கிற வேலை இல்ல, செல்லு நோண்டிட்டு இருக்கேன் என்ன?
என்னடி? இல்லம்மா, அப்பா செல்லே பார்த்துட்டு இருக்கேன்னு விசாரிச்சாரு, அதான் சொன்னேன். வேணா விடுங்க, அவளே சின்ன பிள்ளை. ஒரு அரை மணி நேரம் இருங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் போய் மாமா வீட்டுல போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எனக்கு நேரம் இல்ல சுதா, எனக்கு கடையில வேற ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கடை ஃப்ரீயா இருக்கு, அது நடுவுல போய் விசாரிக்கலன்னா நீ என்ன ஒரு வேலை வைக்கிற?
நீங்க காலையில சொல்லிருந்தீங்கன்னா நான் சீக்கிரம் சமைச்சிருப்பேன். நீங்க இப்போ வந்து சொல்றீங்க, என்ன பண்றது? இது சொல்லிட்டு திருதுப்புன்னு போகணுங்கிறீங்க, அப்புறம் என்ன ஆகுறது?
சரி வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு வா, நான் உட்காந்துருக்கேன்.
சரி உட்காருங்க, நான் போய் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
ஆ சரி, சீக்கிரம் சட்டு புடுன்னு சமையல் கட்டு வேலையை முடிச்சுட்டு வா.
சரிங்க, முடிச்சுட்டு என்ன வேலை, சீக்கிரம் வந்துடுறேன். நீங்க சத்த உட்காருங்க. உங்களுக்கு எதுவும் காப்பி தண்ணி போட்டு விட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் கடையிலே குடிச்சிட்டேன்.
ஆ சரிங்க. ஆ அப்படியே எனக்கு ஒரு டீ. என்னடி காலைல தானே டீ குடிச்ச, அப்புறம் நான் இப்போ உனக்கு டீ? அப்ப அப்பா மட்டும் கேட்குற டீ வேணுமான்ட்டு இப்போ எனக்கு வேணாமா? அப்பா பொழுதுனைக்கு கடையில இருக்காரு, உனக்கு என்ன வேலை இங்க? எல்லாம் நோண்டிட்டு இருக்க, அப்புறம் என்ன உனக்கு டீ வேணும்? போடி பேசாம.
சுதா, புள்ள ஆசையா டீ கேக்குது, எடுத்துட்டு வந்து குடு.
யாரு அப்பாவே சொல்லிட்டாரு டீ எடுத்து கொடுன்னு, அப்புறம் என்ன உனக்கு? உங்க அப்பா கடைக்கு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நீ வச்சுக்கிறீரு. அப்பா இங்க பாருங்கப்பா, அம்மா என்னை மிரட்டுது. இங்க கடைக்கு போனதுக்கு அப்புறம் என்னை என்னன்னு பாக்குதான்.
என்ன சுதா, ஏன் புள்ளைய மிரட்டிட்டு இருக்க?
இல்லைங்க, காலேஜ் லீவ் விட்டாலும் விட்டாங்க, இவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. பெரிய பிளஸ் வாதியாவது தண்ணி பிடிச்சி வைக்கிறா, பாத்திரம் கழுவி வைக்கிறா. அவளுக்கு டீ வேணும்னா அவளே போட்டுக்கிறா. ஆனா இவ ஒரு வேலை செய்ய கிடையாது. டீ வந்து எடுத்து கொடுத்தா கூட டீ குடிச்சிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே வச்சிடறா. எடுத்துட்டு வந்து கிச்சன் பக்கம் போறதே இல்ல.
காலேஜ் லீவ் டைம்ல என்ஜாய் பண்ணுது, விடுவேன்.
உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லுவீங்க, நான் தானே எல்லாம் செய்யணும்.
இப்படியே பேசிட்டே தான் நேரம் தான் ஆகும். எனக்கும் கடையில கஸ்டமர் வந்துருவாங்க. சீக்கிரம் போய் சாப்பாடு செஞ்சுட்டு வானா என்கிட்ட வள வள கொல கொலன்னு பேசிட்டே இருக்க.
அப்பா சொல்றாருலம்மா, ஓ சீக்கிரம் முடி வேலைய. இருடி உனக்கு இருக்கு வந்து. அம்மா திரும்ப வந்து என்னை மிரட்டுதுப்பா, என்ன ஏதுன்னு கேளுங்க.
என்ன சுதா?
ஒன்றும் இல்லைங்க, இதோ வந்துடுறேன். அப்பா நானும் வரேன்ப்பா அப்பாயை பார்க்க, ரொம்ப நாளாச்சு பார்த்து.
அதெல்லாம் வேணாம்டா, நாங்க வண்டியில போறோம். அதனால இன்னொரு நாள் போய் அப்பையும் தாத்தாவையும் பாத்துட்டு வா.
அத்தை வேற வந்திருக்கு நீங்க, எனக்கும் ஆசையா இருக்கு அத்தையை பார்க்க.
ஞாயிற்றுக்கிழமை வாக்கல பாப்பா சுவாதியை கூட்டி நீங்க ரெண்டு பேரும் போய் பாத்துருவாங்க.
என்னப்பா நீங்க இப்படி சொல்றீங்க?
அப்பா சொன்னா 1000 காரணம் இருக்கும், சொன்னா புரிஞ்சுக்கோ.
சரிப்பா.
என்ன சுதா போனே வந்துட்ட, அதுங்காட்டி வேலையை முடிச்சிட்டியா?
இல்லைங்க, அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாமாங்குது.
நான் அப்பவே சொன்னேன் அத்தை பாத்துக்குவாங்க வா சுதா போலான்னு, நீ தான் கேட்கல. இப்போ உங்க அம்மா சொன்னே சரி சரிங்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போலாம்.
அப்ப கிளம்பு போலாம்.
ஆ சரிங்க, இதில் வண்டியில தானே போகிறோம்?
ஆமா ஆமா வண்டியில தான் போறோம். நான் போய் வண்டியை தொடச்சிட்டு இருக்கேன், நீ வா.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
அம்மாடி சுதா, போற நேரத்துல ஏமா அப்படி உம்முன்னு போற? கொஞ்சம் நல்லா தான் போவேம்மா. போன தடவை அத்தை வீட்டுக்கு போனப்பயே நம்ம ரெண்டு பேரும் மேலே கோவப்பட்டாங்க, பேசினாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்களோ தெரியல, அதான் ஒரு மாதிரியா இருக்கு. மாடி அதெல்லாம் பயப்படாதம்மா, அதான் மாப்பிள்ள வராருல, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆ சரிம்மா. மாப்பிள்ள இருக்கும்போது அப்படி எதுவும் உன்னை திட்ட மாட்டாங்க, கோப்பட மாட்டாங்க. அப்படி எதுவும் பேசினாங்கன்னா நீ எதுவும் பேசாத, சரியா? ஆ சரிங்கத்தா சரிங்கத்தன்னு சொல்லிட்டு வந்துடணும், சரியா? அவங்க தான் வயசானவங்க, ஏதோ கோவப்படுறாங்கன்ட்டு நீயும் எயித்து பேசக்கூடாது, கோவமும் படக்கூடாது, என்னடா சரியா? ஆ சரிம்மா. ஆ நீ நல்லா சொல்லி கொடுமாச்சி. யாராவது திட்டினாங்கன்னா நம்மளும் எயித்து பேசணும், நம்ம வேணா கூமுட்டையாக்கும். அதெல்லாம் எங்க அப்பா வாய் பேசிச்சுன்னா அவ்வளவுதான், பேசிட்டே இருக்கும். அதுவும் அடுத்தவங்களை குறை பண்ணிட்டே உட்காந்துருக்கும். உங்க அப்பா தானே உன்னை வளர்த்துருக்காங்களா சின்ன பிள்ளைல இருந்து, அப்பெல்லாம் சொல்லலாமா? ஆமா போமாச்சி, போன தடவை அம்மா சொல்லிட்டு அழுத பையன் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதான் நானும் கூட வரேன்னு அப்பாட்ட. அப்பாவும் வேணாங்கிறாரு. ஆமா ஆமா, அப்பா சொல்றது சரிதான், அவங்க தான் விசாரிக்க போறாங்க. ஏன் என்னாச்சு? அம்மா பையன்குள்ள நிறைய இருக்கும் பேசுவாங்க, நம்ம அதை கேட்டுக்கிட்ட விடு. அம்மா அப்பை திட்டுச்சுன்னு நீ பாட்டுக்கு வாய முடிட்டே இருக்காத, திட்டிட்டு வந்துடு. ஆமா, இப்படி மேற்கொண்டு ஏதாவது சொல்லிச்சுன்னா வீட்டுக்கு வந்து என்கிட்ட சொல்லு, நான் போய் அதை பாத்துக்கிறேன். ஏத்திமா இப்பதானே சொன்னேன் உன்ட்ட இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு, நீ ஏன் திருப்பி சொல்லிட்டு இருக்க? போமாச்சி, உன் பேச்ச நான் கேட்கவே மாட்டேன். இந்தாமா உங்க அம்மா பேச்சு கேட்டு நீ என்னமோ பண்ணிக்கோ போ, எனக்கு என்ன வந்துச்சு? அப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க அப்புறம் அழுவு என் முன்னாடி, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. அம்மாடி பாப்பா சொன்ன மாதிரி ஒண்ணும் நடக்காது, நீ பயப்படாம போயிட்டு வாத்தா. ஆ சரிம்மா. முகத்தை கொஞ்சம் சிரிச்ச கலையோட வச்சுட்டு போடா, அப்புறம் ஜோடையா போனா அப்புறம் அவ்வளவுதான், அதுக்கு வேற பேசுவாங்க, சரியா? ஆ சரிம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், உன் ஆத்தனார் வந்திருக்காங்கன்னு, அதனால அவங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வா, சரியா? உன் ஆத்தனா உன்கிட்ட சண்டை போட்டு பேசாம இருந்தாலும் நீ என்ன இதுன்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வா. ஆ சரிம்மா. அத்தை பத்திரமா போயிட்டு வாடா, மாப்பிள்ளை வேற வெளியே காத்துட்டு இருப்பாரு, சீக்கிரம் போடா. ஆ சரி போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் ஜோதி. ஆ சரிம்மா, நீயும் பொறுமையா செய்யுமா சமையல, ஒன்னும் அவசரம் இல்ல, பார்த்து பக்குவமா செஞ்சுக்கிறேன், நீ போயிட்டு வா. ஆடி டீ வேணும்னு அம்மாட்ட கேட்டில, அம்மாச்சி எடுத்துட்டுமா? சரி, அம்மா மாதிரி நீ டீ போடுவியா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் போடுவேன். சரி மாச்சி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, போட்டுட்டு வா, குடிச்சுக்கிறேன். இதோ என் பேத்திக்காக ஸ்ட்ராங்கா டீ போட்டு எடுத்துருவேன்.
பரத், உன் காதலின் உன்கிட்ட நல்லா பேசுவாளா?
ஆ பேசுவாமா.
உன்கிட்ட பேசுறா சரி, ஏன்டா என்கிட்ட என்னத்த எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா?
என்னம்மா சொல்ற? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பேசினா சரி, இப்ப எதுக்கு உன்கிட்ட பேசிக்கிட்டே?
இருந்தாலும் அத்தை விசாரிக்கிறது இல்லையா?
இப்ப என்ன உன்னை விசாரிக்கணுமா? அவ வேணா ஃபோன் பண்ணி தட்டுமா?
வேணாம் வேண்டாம், அதெல்லாம் சொல்லி வரக்கூடாது, தானா வரணும். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். கல்யாணம் பண்ணி வருவாள, அதுக்கப்புறம் இருக்கா அவளுக்கு.
உன்கிட்ட அவ வாழ முடியுமா? அவ்வளவுதான், நீ பிச்சு மேஞ்சிட மாட்ட.
அச்சச்சோ போச்சு, ஒரு விஷயம் நான் மறந்துட்டேனே.
என்ன விஷயம் மறந்துட்டா?
நான் வேற மறந்தேன், இப்படி பண்ணிட்டேனே.
என்னம்மா அடுப்புல பால் வச்சு மறந்துட்டியா? போய் நிப்பாட்டிட்டு வா.
அதெல்லாம் இல்லடா.
அப்புறம் என்னம்மா அடுப்புல வந்து சாப்பாடு வச்சு மறந்துட்டியா நிப்பாட்டாம?
அதுவும் இல்லடா.
அப்புறம் என்னதாம்மா விஷயம் மறந்துட்டா சொல்லு.
இப்போ உங்க அப்பா வீட்டுல ஒரு விஷயம் நடந்துச்சுல என்னால, அதை எங்க அம்மா கிட்ட நான் சொல்லாம விட்டுட்டேன்டா.
என்னம்மா சொல்ற?
நான் சொல்றேன்ல, உங்க அப்பா கூட்டிட்டு போனேல, இப்ப பெரிய சண்டை நடந்துச்சுல, அதை தான் எங்க அம்மாட்ட சொல்லுங்கிறேன்.
நல்லதா போச்சு, மறந்துட்டியா? அது வரைக்கும் சந்தோஷம்.
விஷயம் விடாம எல்லாத்தையும் எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன், இதை மட்டும் நான் மறந்துட்டேனே. டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி எங்க அம்மாக்கு இந்த விஷயத்தை சொல்லிடணும், அப்புறம் அவ்வளவுதான் என்னால.
ஆமா ஆமா, எல்லா விஷயத்தையும் நீ சொல்றவ இதே சொல்லிடு, அப்புறம் அவ்வளவுதான் உங்க அம்மா ஏட்டிக்கு போட்டியா பேசுவோம் உன்னைய.
அம்மாங்கிறவங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க.
உன் அம்மா அப்படி இல்லையே, உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுதே, உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி அடுத்தவங்கள இலக்காரமா பேசுதே.
அம்மா தான் நீ குறை சொல்லுவ. உங்க அப்பா இருக்கே அப்பா, அது பெரிய வில்லி, ஊரே வித்துரும். போய் பாரு அங்க. இங்க என்ன தெரியுது உனக்கு? அங்க போய் நேர்ல பார்த்தா தானே தெரியுது அதை பத்தி.
இப்ப என்ன அம்மாச்சிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், அவ்வளவுதானே? ஃபோன் பண்ணி சொல்லிடு.
சொல்லணும், ஆனா கூட.
என்னம்மா அம்மாச்சி கூட வேற மறந்து வச்சுட்டு போயிச்சா?
அது இல்லடா, கூட.
என்ன கூடன்னு சொல்லி எனக்கு எடுத்து கொடு, நான் வேணா அம்மாச்சிட்ட போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் அது இல்லடா, கூட நீ இருக்கீல, அப்புறம் எப்படி நான் எங்க அம்மா கிட்ட பேசுறது?
அட ஆமால, நான் இருக்கும்போது நீ பேச மாட்டீல. அம்மாச்சி கிட்ட எல்லாத்தையும் சொல்றது, நான் இருக்கும்போது எப்படி பேசுவ?
ஆஹா, இப்பயாவது புரியுதா? கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு. ஐயோ காதலி இருக்கால, அவன்கிட்ட போய் பேசிட்டு உள்ளார.
மட்டும் போய் பேசுடா அப்படிம்ப. ஆனா உனக்குன்னு வேலைன்னு வந்தப்ப என்னை போய் பேச விட மாட்டா, திட்டுவ. உள்ளார உனக்குன்னு ரூம் இருக்குல்ல, அங்க போய் உங்க அம்மா கூட பேசிக்க போ, நான்லாம் எந்திரிச்சு போக முடியாது.
அட ஏன்டா நீ வேற சோஃபால சாஞ்சுக்கிட்டு போனை காதுல வச்சுட்டு பேசுறது சுகமே தனி. அதான்டா, அதனால நீ உள்ளார போ.
சரி சரி, நான் உள்ளாரே போய்க்கிறேன்.
செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, நான் சொல்றதை கேட்டு சரி சரிங்குது பாரு. புள்ள எப்பவுமே என் பேச்சு கேட்கணும்.
இப்ப தனியா இருக்கவும் உன் பேச்சு கேட்கறேன். இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, உன் பேச்சு கேட்க மாட்டேன், என் காதலி பேச்சு தான் கேட்பேன்.
பாக்கலாம்டா பாக்கலாம், இந்த அம்மாவோட பாசம் வெல்லுதா இல்ல உன் காதலி பாசம் வெல்லுதான்ட்டு.
பாப்போமா பாப்போம்.
சரி நீ உள்ளார போடா. தனியா அம்மா கிட்ட பேசுற ஃபீலிங்ஸே வேற. சரி இந்த டைம்ல அம்மா பிஸியா இருக்குமா இல்ல ஃப்ரீயா இருக்குமா, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியலையே. நம்ம பாட்டு ஃபோன் பேசலாமா? அது என்னமோ பண்ணிட்டு போகுது. சரி நம்ம ஃபோன் பேசுவோம். ஹலோ அம்மான்னு சொன்னா அம்மாவே ஸ்டார்ட் பண்ணிடு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் என்ன பேசிட வேண்டியதான். ஹலோ அம்மா. ஆ வா கதிரே, என்ன திருதுப்புன்னு வந்திருக்கா பொண்டாட்டியை கூட்டிட்டு, என்ன விஷயம்?
அப்பா கடையில சொன்னாரு அண்ணி வீட்டுல வந்து சண்டை போட்டாங்கன்னு, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
சண்டை முடிஞ்சு 2 நாள் ஆகுது, இப்பதான் வந்து கேக்குற?
கடையில ஃபுல்லா வேலைமா, அப்பா கிட்டே கேளு, இப்பதான் வர முடிஞ்சுது.
சரி வாடா வந்து உட்காரு.
ஆ சரிம்மா. சுதா வந்திருக்கா பாரு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். அண்ணே வானே, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் மாமலா, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? பிள்ளைங்களா நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. பிள்ளைங்களாம் வெளியே விளையாடுதுங்க. உங்க மாப்பிள்ளையும் நல்லா இருக்காரு.
அவர் வந்திருக்காராமா?
இல்லனே, நானும் பிள்ளைங்க மட்டும் தான் வந்தோம். சரி வானே வந்து உட்காரு.
ஆ சரிம்மா. வா சுதா வந்து உட்காரு.
ஆ சரிங்க.
இல்லைங்க பரவாயில்ல, நான் நின்னுக்கிறேன் இப்படியே. என்ன அமலா, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். அத்தை நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் ஏதோ இருக்கேன். இருங்க அத்தை, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அக்கா அப்படி பேசின பத்தி நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. ம் சரி.
சரிம்மா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்டா.
சரிம்மா விடு, எதுவும் நினைச்சிட்டு இருக்காத. மேற்கொண்டு சண்டை வந்துச்சுன்னா என்னை கூப்பிடுமா, நான் வரேன்.
அதை நான் எப்பயோ மறந்துட்டேன், விடுடா. கழுத்துல நெக்லஸ் போட்டிருக்கேன் பாரு, உங்க அப்பா வாங்கினதுதான். நல்லா இருக்கா?
நானும் அப்பா தானேம்மா சேர்ந்து போய் வாங்கினோம். நல்லா இருக்குமா?
பாருடா, உங்க அப்பா சொந்த உழைப்புல 5 பவுன் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிம்மா, சந்தோஷம் தான். நான் தான் சொன்னேன் அப்பாட்ட, அம்மா பாப்பா வெறுங்கலத்தா இருக்கு, ஏதாவது நெக்லஸ் வாங்கி கொடுப்பா அப்படின்னு. எதுக்குடா வேணாம், நகை ரேட்டு விட அவ்வளவு விற்குது அப்படின்னாரு. நான் தான் வாங்கி கொடுங்கப்பா, அம்மா போட்டு கொடு அப்படின்னு. நானும் அப்பா போய் உனக்கு அப்படியே நெக்லஸ் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்காமா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் உங்க அப்பா வாங்கி கொடுத்தது எனக்கு என்ன பிடிக்காம போயிரும்? பவுன்ல நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, 5 பவுனு. நல்லா இருக்காடா கதிரு? நல்லா பார்த்து சொல்லு.
நல்லா இருக்குமா?
என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
அம்மா சுதாட்ட கேட்கறியா நெக்லஸ் நல்லா இருக்கான்ட்டு?
உனக்கு புரியுது, மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நேரடியாவே சுதாட்ட கேட்க வேண்டியதானே, அதே மறைமுகமா ஏன்ட்ட கேட்கறது?
மத்தவங்க நல்லா பேசினா நம்மளும் பேச முடியும். பட்டும் படாம பேசினா இப்ப நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குதா, மாமா சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காரு. ம் சரி சந்தோஷம். நான் காப்பி குடிக்கிறியா டீ குடிக்கிறியா?
என்ன காப்பியே எடுத்துருவாமா? சுதா, உனக்கு என்ன காப்பியா டீயா?
இல்லைங்க எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
கொஞ்சமா காப்பி குடி சுதா.
இல்லைங்க பரவாயில்ல வேண்டாம். அதான் உங்க அண்ணே ஸ்ட்ராங்கா டீ கேட்டால உங்க அண்ணனுக்கு மட்டும் ஒரு கப் எடுத்துருவா. சரிம்மா. சரிடா கதிரு, என் பேத்தி ஜோதி எப்படி இருக்கா?
ஆ சுவாதி ஜோதி ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்கம்மா.
நான் என் பேத்தி ஜோதியை மட்டும் தான் கேட்டேன், அவளை கேட்கல.
ஆ சரிம்மா.
அப்புறம் உங்க மாமியார் வீட்டில் இருக்காங்களா?
ஆ ஆமாம்மா இருக்காங்க.
என்னது இன்னும் இருக்காங்களா? வந்து எவ்வளவு நாள் ஆகுது, வீட்டுக்கு போலையா?
எப்பயாவது ஒரு நாள் தான் வராங்க. இருக்கட்டும், நான் தான் இருக்க சொன்னேன்.
உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க எங்க அம்மா இங்க இருக்கட்டுங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு. அதுக்காக நீயும் சரின்னு சொல்லிருப்ப. இல்ல நான் எதுவும் சொல்லல.
சுதா ஒண்ணுமே சொல்லலம்மா, அத்தை தான் வீட்டுக்கு கிளம்புறேன்னாங்க.
ம் சரி சரி. அடே உனக்கு டீ எடுத்து வந்திருக்கேன் குடி.
நான் இப்பதான் வரும்போது கடையில குடிச்சிட்டு வந்தேன். ஒரு சின்ன டம்ளர் கொடு.
ஏனே ஆத்தி தரணுமா?
உங்க அண்ணி சுதாக்கு டீ கொடுக்கலாம், அதுக்கு தான் டம்ளர் எடுத்துட்டு சொன்னேன்.
நான் உனக்கு மட்டும் தானே போட்டிருக்கேன் ஸ்ட்ராங்கா, நீ குடி மொத.
நான் தான் இவ்வளவு டீ குடிக்க மாட்டேனே.
குடினே, நான் உனக்காக பாசமா போட்டிருக்கேன், என்னமோ வேணாங்கிற.
வேளான்னு தான் சொல்ல, கொஞ்சமா எடுத்துருவாமான்னு தான் சொன்னேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே குடி, எத்தனை நாளைக்கு தான் அவங்க போறதை குடிப்ப. இன்னைக்கு யார் தங்கச்சி போடுறத நல்லா திருப்தியா சாப்பிடு.
ரொம்ப டீ இருக்குமா, கொஞ்சம் டம்ளர் எடுத்துருவாவே.
இல்லைங்க எனக்கு டீ வேணாம், நீங்களே குடிங்க பரவாயில்ல. எனக்கே வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு, வரும்போது நானும் டீ குடிச்சிட்டு வந்தேன். அதான் அவங்க சொல்லிட்டாங்களே வேணான்ட்டு, நீயே குடிங்க எல்லாத்தையும்.
ஆ சரிம்மா.